கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளுடைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட பகுதி 1 பேதுரு முதலாவது அதிகாரம் 20வது, 21வது, 22வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அவர் உலக தோற்றத்திற்கு முன்னே குறிக்கப்பட்டவராயிருந்து அவரது மூலமாய் தேவன் மேல் விசுவாசமாய் இருக்கிற உங்களுக்காக இந்த கடைசி காலங்களில் வெளிப்பட்டார். விசுவாசமும் நம்பிக்கையும் தேவன் மேல் இருக்கும்படி அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவருக்கு மகிமையை கொடுத்தார். ஆகையால் நீங்கள் மாயமற்ற சகோதர சிநேகமுள்ளவர்களாகும்படி ஆவியினாலே சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து உங்கள் ஆத்மாக்களை சுத்தமாக்கி கொண்டுள்ளாய் இருக்கிறபடியால் சுத்த இருதயத்தோடே ஒருவர் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள். இந்த சுதந்திரத்திற்கென்று ஆயத்தப்படுத்தும்படி அநேக காரியங்களை எழுதி கொண்டே வருகிறார் என்பதை பார்க்கிறோம். இந்த பகுதியிலும் ஒரு காரியத்தை அவர் எழுதுகிறார். 17வது வசனத்தில் பயத்துடன் நடந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்ன பேதுரு அப்போஸ்தலன் 20ல் ஒரு விளக்கத்தை சொல்லுகிறதை பார்க்கிறோம். கடைசி காலத்தில் நமக்காக வெளிப்பட்டார். உலகத் தோற்றத்திற்கு முன்பே அவர் இருந்தாலும் உங்களுக்காக எனக்காக அவர் கடைசி காலத்தில் வெளிப்பட்டார். எதற்காக அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, உங்கள் விசுவாசமும் நம்பிக்கையும் தேவன் மேல் இருக்கும்படி அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவருக்கு மகிமையை கொடுத்தார். ஏன் அப்படின்னு சொல்லும்போது, நம்ம விசுவாசம் நம்முடைய நம்பிக்கை அவர் மேலே இருக்க வேண்டும். அதற்காக இயேசு கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினார். நீங்களும் நானும் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவுக்கு மேலே நம்பிக்கை உள்ளவராயிருக்கிறோம். என்ன நம்பிக்கை? ஜீவனுள்ள நம்பிக்கை, ஒரு மகிமையான மாசற்ற வாடாத ஒரு நம்பிக்கை. நமக்கு பரலோகத்தில் அந்த சுதந்திரம் வைக்கப்பட்டிருக்கிறது என்ற அந்த நம்பிக்கை. அந்த நம்பிக்கையும் அவர் பேரில் இருக்கிற அந்த விசுவாசமும் நமக்கு உண்டாகும்படி தேவன் அவரை எழுப்பினார். ஆகையால், அது ஏன் ஆகையால்னு சொல்கிறாரு? இயேசு கிறிஸ்து நம்ம மேலே வைத்த அன்பினாலே, பிதாவாகிய தேவன் நம்ம மேலே வைத்த அன்பினாலே தம்முடைய ஒரே பேரான குமாரனை கடைசி காலத்தில் நமக்காக அனுப்பி சொந்த இரத்தத்தினால் நம்மை மீட்டு கொண்டார்.
அதனால் அவர் அன்பு கூர்ந்ததினால நாமும் அன்பு கூற வேண்டும் என்று எழுதுகிறார். ஆகையால் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அவர் அன்பு கூர்ந்ததினால, அவருடைய அன்பு ஒரு மாயமற்ற அன்பாக இருந்ததினால, ஒரு கபடமற்ற அன்பாக இருந்ததினால, பிரதிபலனை எதிர்பார்க்காத ஒரு அன்பாக இருந்ததினால, தமது ஜீவனையே கொடுத்து அன்பை வெளிப்படுத்தினபடியினால நீங்களும் நானும் அப்படிப்பட்ட அன்புள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று அவர் எழுதுகிறதை பார்க்கலாம். 22 சுத்த இருதயத்தோடே ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூறுங்கள் அப்படின்னு எழுதுகிறார். கபடமில்லாத இருதயம், அந்த இருதயத்தில் பிறக்கிற அன்பு, அந்த அன்பை நீங்களும் நானும் வெளிப்படுத்த வேண்டும் என்று எழுதுகிறார். ஏன்னா நீங்களும் நானும் சுத்தமாக்கப்பட்டவர்கள், சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து ஆவியினால் ஆத்துமாக்களை நம்ம சுத்தமாக்கி கொண்டிருக்கிறோம். அதனால் நம்ம சுத்த இருதயத்தில் இருந்து அப்படி அன்பு கூற வேண்டும் என்று எழுதுகிறார். பவுலடியார் சொல்கிறாரு, இப்பொழுதும் விசுவாசம், நம்பிக்கை, அன்பு மூன்றும் நிலைத்திருக்கிறது, அதில் அன்பே பிரதானம் என்று எழுதுகிறார். அன்பு வலியுறுத்தப்படுகிறதை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து அன்பு கூர்ந்தார், அன்பை வெளிப்படுத்தினார். நாமும் அன்பை வெளிப்படுத்த வேண்டும். இல்லைன்னு சொன்னால் அவர் சொல்கிறாரு, நமக்கு அந்த கர்த்தருக்கு பயம் இருக்கட்டும், பட்சபாதம் இல்லாமல் நியாயம் தீர்க்கிறவருடைய சமூகத்தில் நீங்கள் நானும் வர வேண்டியது அவசியமாக இருக்கிறதே, அதனால் கவனமாக இருங்கள் என்று எச்சரிப்பு கொடுக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கி ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே, இந்த அன்பற்ற தன்மைகளை எங்களை விட்டு எடுத்து போடும், நீர் எங்களை நேசித்தது போல நாங்களும் நேசிப்பதற்கு எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட கேட்போம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். அவர் வரும்போது நாமும் அவரோடு கூட காணப்படுவதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஆமென்.